சூரத்துல் பக்கரா சூரத்து இந்த வசனங்கள் எல்லாம் பேசுகிற நாள் அந்த நாள் அவுளியாக்கள் பேசுகிற நாள் அல்ல இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்து போய் மண்ணோடு மண்ணாகி போன அவுளியாக்களா இல்லையா என்றே தெரியாது நம்பிக்கையின் அடிப்படையில் அவுளியாக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம் அவர்கள் பேசுகிற நாள் அல்ல மறுமை நாள் அமல்கள் பேசுகிற நாள் சூரத்துல் பக்கரா சூரத்து நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லமர்கள் சொன்னார்கள் மேகம் போல பறவிகளுடைய கூட்டம் போல பறந்து வந்து அல்லாவிடத்தில் பேசும் பக்ரா இரண்டாவது அத்தியாயம் திருக்குரான் பேசும் மறுமை நாளில் அல்லாகுவேதி பாதுகாத்து கண்ணியத்தோடு நடந்த இவனுக்கு எங்களுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்ளும் குரான் பேசுகிற நாள் அமல்களைக் கொண்டு அல்லாஹுவை நெருங்க வேண்டுமே தவிர மரத்தி மறைத்து போன மக்களை கொண்டு அல்லாகுவை நெருங்க முடியாது அப்படிப்பட்ட கான்செப்ட் இஸ்லாத்தில் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு வழிமுறை இஸ்லாத்தில் கிடையாது ஒரு நபரை பிடித்து மறுமையில் சொர்க்கம் செல்வது அல்ல உங்களுடைய சொந்த இபாதத்துகளை கொண்டு சொர்க்கம் செல்ல வேண்டும் அமல்களை கொண்டு ஆள்களை கொண்டு அல்ல ஆகவேதான் சூரத்தில் பக்கராவில இருந்து எல்லா வசனங்களையும் பாருங்கள் உறவு முறைக்கு வேலை இல்லை யாரும் உங்களுக்காக வேண்டி ஒன்றும் செய்ய முடியாது நீங்கள் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் ஆகவே அல்ல சொல்கிறான் ஏன் ஐயுகள் லதீனா ஆமன் உத்தக்குல்லா ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அந்த நாளுக்கு என்ன அனுப்பி இருக்கிறீர்கள் அதன் கேள்வி என்னிடத்தில் பேச போகிற அந்த இபாரத் நற்கிரிகைகள் உங்களிடத்தில் எவ்வளவு உண்டு நோன்பு வரும் அல்லாஹுவே பதிமூன்றும் பதிமூணரை மணி நேரம் பகல் முழுக்க உண்ணாமல் பருகாமல் உணர்வுகளை கட்டுப்படுத்தி அவன் என்னை கண்ணியப்படுத்தினான் யா அல்லாஹ் நோன்பு பேசுகிற அந்த நாள் தொழுகை சாட்சி சொல்லுகிற நாள் அந்த நாள் இபாரத்துகள் இருந்தால் மறுமையிலே தப்பிக்கலாம் இபாரத்துகள் இல்லாமல் தரிகாக்களுடைய பெயரால் முரீதுகளுடைய பெயரால் அவர்களிடத்தில் முரீது வாங்கினால் இவர்களிடத்திலும் தரீகா அவருடைய குருவாக சிஷ்யர்களாக நாம் நடந்தால் எப்படியும் சொர்க்கம் செல்லலாம் என்றால் அது ஏமாற்றுத்தனம் அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு இஸ்லாத்திலே கிடையாது இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்தார்களை எல்லாம் அழைத்து அப்படிப்பட்ட ஒரு பிரகடனம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை உங்களை நீங்களே நரகத்தில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய தீர்ப்பில் ஒன்றும் என்னால் மாற்றி அமைக்க முடியாது என்று அவுளியாக்களுக்கெல்லாம் சுப்பீரியர் பவர் படைத்த ரசூல் செல்லம் இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு செய்தார் என்ன காரணம் மறுமையை பற்றி எப்பொழுதெல்லாம் ரசூலுல்லாய் செல்லல்லாஹலை செல்லம் பேசுவார்களோ அப்பொழுதெல்லாம் முகத்தை திருப்பி திருப்பி அழுவார் என்ற அதிசயங்களே பார்க்கிறோம் முகத்தை திருப்பி திருப்பி அழுவார் முகத்தை துண்டை எடுத்து மூடுவார் நரகத்தை பற்றி பேசும் பொழுது அல்லாவுடைய குறித்து மறுமையை குறித்து நீதிமன்றத்தை குறித்து பேசுகிற சபையில் சகாபாக்கள் இருந்தால் சப்தம் போட்டு அழுகிற அளவுக்கு அந்த பண்புடைய காரணம் யார் அல்ல எங்களுக்கு சொர்க்கம் வேண்டும் சொர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும் என்ன நாங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டவர்கள் சகாபாக்கள் அல்லாவுடைய ரசூல் எங்காவது ஒரு இடத்தில் என்னோடு நீங்கள் சொர்க்கத்தில் இருக்க வேண்டுமானால் மீளாது விழா கொண்டாடுங்கள் என்று சொன்னார்களா எங்காவது ஒரு இடத்தில் என்னோடு நீங்கள் சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்க வேண்டுமானால் ரவி லவல் மாதம் முழுக்க முழுக்க மௌலு பாடகர் திக்குரு மஜ்லிசுகள் நடத்தி என்னுடைய பெயரில் திக்கருகள் செலவாத்து சொல்லுங்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன அல்லாஹ்வுடைய ரசூலை மதிப்பது நாங்கள் எங்களுக்கும் தானே அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த உலகத்தில் அறநூற்றி ஐம்பது கோடி மக்கள் உண்டு சொல்லுகிறேன் என்ற நான் நமக்கு ரெண்டே ரெண்டு பெருநாள் ஒன்று ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு சவ்வாலுடைய முதல் நாளில் நோன்பு பெருநாள் அரபாவுக்கு அடுத்தபடியாக அஜு பெருநாள் ரெண்டு பெருநாளை அல்லாவுடைய ரசூல் நமக்கு காண்பித்து தந்தார்கள் மூன்றாவது ஒரு பெருநாள் இஸ்லாத்திலே கிடையாது ஆனால் ரபியுல் நவல் மாதம் பிறகு பனிரெண்டு வந்தால் அல்லாவுடைய ரசூல் பிறந்த தினவிழா என்று சொல்லி பள்ளி வாயில்கள் அலங்கரிக்கப்பட்டு வீடுகள் தூய்மை செய்யப்பட்டு குழந்தைகள் ஊர்வலமாக நடத்தப்பட்டு அரசு விடுமுறை அளவுக்கு இன்றைக்கு போய்விட்டது என்றால் இதை யார் நமக்கு அறிமுகம் செய்தது பிறந்த தின இந்த உலகத்தில் ஏன் கொண்டாடுகிறார்கள் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள் மறந்த மக்களுக்கு நினைவுபடுத்த தன்னுடைய தலைவர்களை காந்திக்கு பிறந்த நாள் என்றால் காந்தியை மக்கள் மறக்கும் பொழுது நினைவுபடுத்துவார்கள் காந்தியை விசுவாசிக்கின்ற தொண்டர்களுக்கு உற்சாகப்படுத்துவார்கள் பிறந்த தின இந்த ரெண்டு காரணமும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பொருந்துமா அல்லாவுடைய சமுதாயம் மறந்து விட்டது ஆகவே நாங்கள் நினைவுபடுத்துகிறோம் என்றால் மறந்தவன் முதல் முஸ்லீமே கிடையாது தொழுகை நபி அல்லாவுடைய ரசூல் என்று ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகையின் மூலம் அல்லாவுடைய ரசூல் நினைவூட்டுகிற சமுதாயம் இந்த சமுதாயம் தொழுகையின் பொழுது

இப்ராஹிம் நபிக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எப்படிப்பட்ட அருளைனை புரிந்தாயோ அதே போன்ற ஒரு அருளை இந்த முகம்மது நபிக்கினி செய்யா அல்லாஹ் என்று அத்தகையாத்தில் அமர்ந்து தொழுகையோடு தொடர்பு இருக்கிற ஒவ்வொரு முஸ்லீமும் அல்லாஹ்வுடைய ரசூலை நினைவு கூறுகிற சமுதாயம் நாமலாம் வாங்கோசைக்கு பிறகு அல்லாஹ் மரபஹாதிஹி தாவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காய்மா ஹி முஹம்மதனில் வசீலத்தவள் ஃபலீலத்தை அசுகும காமன் என்கிற துவாவை ஒதுகிறோமே அல்லாகுவே சொர்க்கத்தில் வசீலா என்கிற சிறந்த ஒரு பதவியை முகமது நபி சொல்லாஹுடைய செல்லும் அவர்களுக்கு அல்லாகுவே நீ கொடுப்பாயாக என்று தூதரை நினைவு இந்த சமுதாயத்திற்கு ஒரு நாளைக்கு ஐந்து முறை பாங்கோசுக்கு பிறகு ஒரு நாளைக்கு ஐந்து முறை தொழுகையின் பொழுது ஒரு நாளைக்கு ஐந்து முறை பாங்கினுடைய ஓசைக்கு பிறகு கேட்கிற துவாவின் மூலம் இந்த சமுதாயம் அல்லாஹ்வுடைய ரசூலை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பிற சமுதாய கலாச்சாரம் நமக்கு தேவையில்லைங்க

அல்லாவுடைய ரசூலுடைய மரணத்திற்கு பிறகு அபு உமர் உஸ்மான் அலி போன்ற பிரசித்தி பெற்ற நபித்தோழர்கள் ஆட்சி ஆண்டு சரித்திரம் உண்டு பத்தாண்டு காலம் பதிமூன்று ஆண்டு காலம் எல்லாம் ஆட்சி நீண்டிருக்கிறது அந்த ஆட்சியில் எங்காவது ஒரே ஒரு ஆண்டு ரபி லவல் மாதம் பிறை பனிரெண்டு பள்ளிவாயில் வாயில் நபவி அலங்கரிக்கப்பட்டு மவுளூர் சரி போதப்பட்டு மீனாதி விழா கொண்டாடி எடுக்கப்பட்டுமா அல்லாவுடைய ரசூருடைய பிறந்த தின கொண்டாடப்பட வேண்டும் என்றால் நம்மை விட சஹாபாக்கள் அல்லாஹுடைய ரசூலை நேசிக்கக்கூடியவர்கள் மீனாது விழா நடத்துவது நியாயமல்ல மார்க்கம் அல்ல அதை சொல்ல அல்லாஹுடைய ரசூல் வரவில்லை அல்லாஹ்வுடைய ரசூலோ சஹாபாக்களோ மூன்று நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு என்றார்கள் ரசூல் உல்லா செல்லலாம் அணை செல்லம் ஒன்று எனது நூற்றாண்டு அதற்கு பிறகு சஹாபாக்களுடைய நூற்றாண்டு தாபியங்கள் தபா தாபியங்களுடைய நூற்றாண்டு எங்காவது உண்டுமா இந்த கலாச்சாரம் அனபி சாஃபி ஹம்பலி மாலி குவாண்ட இமாம் குடைய காலத்தில் உண்டுமா இந்த மரபு எங்குமே கிடையாது எங்குமே கிடையாது ரசுலல்லாய் சல்லல்லா லேசுவர மௌத்துக்கு பிறகு ஹிஜ்ரி ஹிஜ்ரி என்று ஹிஜ்ரி ஆண்டை எழுதுகிறீர்களே அந்த ஆண்டை எங்கிருந்து தோக்குவது என்று உமர் அவர்களுடைய தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது ஆலோசனை கூட்டத்தில் பல சாஹா பல கருத்துக்களை சொன்னார்கள் பதுரு போரில் கிடைத்த வெற்றியை ஆண்டினுடைய தோக்கமாக வைப்போமா ரமதானுடைய மாதத்தை ஆண்டில் தோக்கமாக வைப்போமா காரணம் தூதராக தூதரக தேர்வு செய்தான் மக்காவுடைய வெற்றி ஆண்டாக வைப்ப ஆண்டினுடைய தோக்கமாக வைப்போமா இஸ்லாம் வளர்ந்தது ஒவ்வொரு சம்பவத்தையும் சொன்னார்கள் உமர் அலி அல்லாஹன் அவர்கள் மக்காவில் இருந்து மார்க்கத்திற்காக வீட்டை துறந்து நாட்டை துறந்து பொருளாதாரத்தை துறந்து அழுது கொண்டே ரசூலுல்லாய் செல்லல்லா அலை செல்லாம் ஹிஜ்ரத்து பயணம் மேற்கொண்டாரு அதுதான் ஆண்டின் துவக்கம் என்று முடிவு செய்தார்கள் சஹாபாக்கள் பிறந்த நாளை அல்ல அல்லாவுடைய ரசூல் தன்னுடைய வாழ்வில் ஒரு இடத்தில் தன்னுடைய பிறந்த கிழமையை நினைவுபடுத்தினார்கள் சமுதாயத்திற்கு வாரத்தில் திங்களிலே இருந்த ஞாயிறு வரை ஏழு நாள் ஏழு கிழமைகள் உண்டு ரசூலுல்லாய் செல்லல்லா அலை செல்லம் என்ன கிழமை பிறந்தார் திங்கட்கிழமை பிறந்தார் திங்க பிறந்தார் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார் திங்களும் வியாழனும் நோன்பு வையுங்கள் ஏன் யாரு சூழல்லா அன்றுதான் நான் பிறந்தேன் திங்கட்கிழமை அன்று தான் நபியாக நான் தேர்வு செய்யப்பட்டேன் திங்கட்கிழமை பிறந்த கிழமையை ஒரு இபாதத்தின் மூலம் வாரம் நினைவுபடுத்தப்பட வேண்டுமென்றார்கள் ரசூலாய் சொல்லலாம் அடை செல்லலாம் ஆண்டுக்கு ஒரு முறை அல்ல ஆண்டுக்கு ஒரு முறை பிறந்த பிறவி விழாக்கள் கொண்டாடுவதற்காக வேண்டிய அல்ல பள்ளி வாயில்கள் அலங்கரிக்கப்படுவதற்காக இருக்கும் பொழுது நேருவுக்கு நேரு ஜெயந்தி இருக்கும் பொழுது இயேசு பெருமானுக்கு கிறிஸ்துமஸ் இருக்கும் பொழுது நம்முடைய முகமது நபிக்கு ஏன் ஒரு ஜெயந்தி இருக்கக்கூடாது என்று கேட்டால் நியாயமா எல்லோருக்கும் இருப்பதை போல நமக்கு வேண்டும் என்று சொல்லவா தூதர் வந்தார் அவர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று சொல்ல தூதர் வந்தார் யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள் கிறிஸ்தவர்களுக்கு மாறு செய்யுங்கள் கலாச்சாரங்களை பின்பற்றுபவன் அவர்களை சார்ந்தவன் எனக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் பிறந்த தினவிழாவின் மூலம் அல்லாவுடைய அறிமுகம் செய்கிறோம் என்றால் அது ஒரு போலித்தனமான வாதம் பிறந்த தினவிழா என்பது மறுமையை நம்புகிற ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடாத நம்பிக்கை தூதர் அதற்காக வேண்டி அனுப்பப்படவில்லை இப்படி ஒரு தலைவர் உயிரோடு வாடும் பொழுது நான் பிறந்த தின விழாவின் மக்கள் எல்லாம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னாலோ நான் இறந்த பிறகு எனக்கு உருவச்சிலை வைத்து அந்த நீங்கள் வழிபட வேண்டும் என்று சொன்னாலோ நான் இறந்த பிறகு எனது சமாதிக்கு வந்து நீங்கள் சுஜூடு செய்ய வேண்டும் என்று சொன்னாலோ அவர்கள் மரியாதை உள்ளவர்களே அல்ல தன்மான மரியாதை அந்த எதிர்பார்க்கிற மக்கள் அப்படி பேச மாட்டார்கள் உயிரோடு வாழ்கிற காலத்தில் மதிப்பை மக்களிடத்தில் மதிப்பையும் மரியாதையும் எதிர்பார்க்காத ஒரு தலைவர் என்கிற மதிப்பு மரியாதை உலகம் ஒரு அல்லாவுடைய சென்று திரும்பிய முகத் பின் ஜபல் ரஜி அல்லாவுடைய சொன்ன ஒரு சம்பவம் அந்த நாட்டுக்கு சென்றேன் நாட்டினுடைய அரசனுடைய காலில் குடிமக்கள் சுஜூதிலே விழுந்து மரியாதை செலுத்துகிறார்கள் என்னுடைய உள்ளத்தில் தோன்றியது அந்த நாட்டு அரசனை பல மடங்கு நீங்கள் உயிரை விட மேலாக நீங்கள் மதிக்கப்பட வேண்டிய காலில் விழுந்து நானும் மரியாதை செலுத்தட்டுமா அல்லாவுடைய ரசூல் சரி என்றால் அல்லாவுடைய ரசூல் அனுமதி கொடுத்திருந்தால் சஹாபாக்கள் அல்லாவுக்கு சுஜூது செய்திருக்க மாட்டார்கள் அல்லாவுடைய சுஜி செய்திருப்பார்கள் அல்லாவுடைய ரசூல் சொன்னார்கள் உன்னுடைய தலை சாய்க்கப்பட வேண்டுமானால் அல்லா ஒருவனுக்கு மட்டும் தான் இருக்க வேண்டும் மனிதன் மனிதனுக்கு சாஸ்தாங்கம் செய்தல் கூடாது அப்படி இருக்குமேயானால் ஒரு பெண்ணை அணைத்து கணவனுக்கு செய்ய நான் சொல்லி அங்கேயே கூடாது என்கிற பொழுது இது கூடாது என்றார்கள் அடுத்தது அழகாக கேட்டார்கள் தோழரே நான் இறந்த பிறகு என்னுடைய மையவாடிக்கு வந்து நீ சுஜூது செய்வாயா இல்லை யார சொல்லலாம் அப்படியானால் இது கூடாது என்றார்கள் எப்படிப்பட்ட சமுதாயம் உயிரோடு வாடும் பொழுது எங்களில் எங்களை எல்லாம் விட உயிரை விட மேலாக நாங்கள் மதிக்கிறோம் அல்லாவுடைய ரசூலை ஆனால் அவர் ஒரு சபைக்கு வந்தால் நாங்கள் எழுந்து கூட மரியாதை செலுத்த மாட்டோம் காரணம் நான் வரும்பொழுது பொழுது பிறர் எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும் என்று யார் விரும்புகிறானோ அவன் தனது இடத்தை நரகத்தில் ஆக்கி கொள்ளட்டும் என்று ரசூல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள் ஆகவே அல்லாஹ்வுடைய ரசூல் வருகிற சபையில் எழுந்து கூட நாங்கள் நின்று கொண்டு மரியாதை செலுத்த மாட்டோம் இப்படி பக்குவப்பட்டவர்கள் அந்த சஹாபாக்கள்

அவருடைய கபர் மக்களால் விழா கோல கொண்டாடும் இடமாக ஆக்கப்பட்டிருக்கும் மக்கள் சுஜூடு செய்யும் இடமாக இருப்பார்கள் என்று ஆயிஷா சொன்னார்கள் இறந்தவரை கூட மரியாதை ஒரு தலைவர் தலைவர் நம்முடைய உலகத்தில் எந்த எதிர்பார்க்கோடியில் போய் நின்று கொண்டும் செல்லமுடைய சிறப்புகளை சொல்லுகிற அளவுக்கு இந்த உலக வரலாற்றில் மாமனிதராக வாழ்ந்து மரணித்தவர் ரசூல் செல்லம் அவரை எப்படி பார்க்க வேண்டுமோ அப்படி பார்க்க தவறியது இந்த சமுதாயம் அவரை அல்லாஹுத்தாலா எதற்காக வேண்டி அனுப்பினான் இருட்டறையில் அமர்ந்து கொண்டு புகழ் பாடுவதற்காக வேண்டி அல்ல அவருடைய சொல்படி நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு தான் மறுமையிலே வெற்றி அவர்களுக்கு தான் மறுமையிலே வெற்றி தூதரை அனுப்பியது உமா ஆத்தா ரசூலு பகதூகு உமா நகா குமன் அவர் எதை கொடுத்தாரோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள் எதை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்கிறான் அல்லாஹ் தூதருடைய பிறந்த தின விழா கொண்டாடப்பட வேண்டும் கொண்டாடியவர்கள் முஸ்லிம்கள் கொண்டாடாதவர்கள் முனாஃபிக்கிகள் பேசுகிறார்கள் இன்றைக்கு பிறந்த தின விழா கொண்டாடாதவர்கள் அவருடைய பிறப்பிலே சந்தேகம் என்று பேசுகிற அளவுக்கு உலமாக்கள் இன்றைக்கு தயாராகிவிட்டார்கள் மீனாதி விழா கொண்டாடாதவன் முனாபிக் அவர்கள் இறந்தால் மையவாடியில் அடக்குவதற்கு அனுமதி கொடுக்கப்படக்கூடாது மீனாது விழா கொண்டாடாதவன் அல்லாவுடைய ரசூலை நேசிக்காதவன் அல்லாவுடைய ரசூலை புறக்கணிக்க கூடியவன் என்றெல்லாம் கடுஞ்சொல்லை பயன்படுத்தி இந்த சமுதாயத்தில் பிரமர கலாச்சாரங்களைப் போல மீனாறு விழா கொண்டாடுகிற மார்க்க உளமாக்கல் உண்டு மக்கள் மத்தியிலே பேசுகிற உளமாக்கல் உண்டு தாழ்மையோடு கேட்டுக் கொள்கிறேன் அல்லாஹுவோ அல்லாஹுடைய ரசூலோ சஹாபாக்களோ நாலு மதுகபை சாராதவன் முஸ்லீமில் இல்லை என்று பிரகடனப்படுத்துகிற நாலு இமாம்கள் யாராவது ஒரு இமாம் மீனாது விழா கொண்டாடப்பட வேண்டும் அது மார்க்கம் என்று சொல்லி இருந்தால் உங்களுடைய செருப்பை சுமந்து மரணிக்கின்றவரை நடக்க நாங்கள் தயார் ஒரு வழிகாட்டுதல் இஸ்லாத்தில் இல்லைங்க அப்படி ஒரு வழிகாட்டுதல் அல்லாவுடைய உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லையா எங்களுக்கும் அல்லாவுடைய ரசூல் தானே உலகம் முழுக்க பிரகடனப்படுத்தி கொண்டாடலாமே மீனாது விழாவை விழாக்கள் கொண்டாடுவது எதற்கெடுத்தாலும் பெருநாக்கள் கொண்டாடுவது யூதர்களுடைய மரபு உமர் அலி அல்லாவுடைய ஆட்சி காலத்தில் ஒரு யூதர் வந்து சொன்னார் உமர் அவர்களே திருக்குறானில் ஐந்தாவது அத்தியாயத்தின் மூன்றாவது வசனம் அல்யோ மாக்குமல் திலக்கும் தீனக்கும் வாத்துமம் தலைக்கும் நியாமத்தி வரலி திலக்கும் இஸ்லாம தீனா மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டேன் என்று அரஃபா பெருவழியில் ஒட்டகத்தின் மீது அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இறங்கிய ஒரு வசனத்தை மேற்கோள் காண்பித்து யூத சமூகத்தை சார்ந்த ஒருவன் உமர் அவர்களிடத்தில் வந்து சொன்னான் உமரவர்களே இந்த ஒரு வசனம் மூசாவுக்கு இறங்கி இருந்தால் எங்களுடைய நபி மூசாவுக்கு இறங்கியிருந்தால் எந்த வசனம் மார்க்கத்தை நான் முழுமையாக்கிவிட்டேன் என்கிறானே அல்லா அந்த வசனம் எங்களுடைய நபிக்கு இறங்கி இருந்தால் உலகம் அழிகிறவரை அந்த நாள் நாங்கள் பெருநாளாக திருநாளாக கொண்டாடுவோம் என்றான் எதற்கெடுத்தாலும் பெருநாள் திருநாள் கொண்டாடுவது யூதர்களுடைய கலாச்சாரம் கிறிஸ்தவருடைய கலாச்சாரம் நமக்குரிய பெருநாள் ரெண்டே பெருநாள் தான் ஒன்று நோன்பு பெருநாள் ஒன்று ஹஜ் பெருநாள் இது மறுமையை நம்புகிற மக்களுக்குரிய லட்சணம் அல்ல மவுளூரு பாடல்களின் மூலம் அவுளியாக்களின் மீது நம்பிக்கை வைக்கிறோம் என்கிற பெயரில் மவுளூரு பாடல்களின் மூலம் அவர்களிடத்தில் நேரடியாக பாவ மன்னிப்பு கோருவது அல்லாவுடைய ரசூலையே அழைத்து எங்களுடைய பாவத்தை நீங்கள் தான் மன்னிக்க வேண்டும் என்று கூக்குரல் இடுவது நியாயமல்ல அல்லாவுடைய உடைய ரசூல் எங்குமே உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்று அறிவித்ததை போல பைபிளில் அறிவித்ததை போல ரசூல் அறிவிக்க வந்தவர் அல்ல